வெயிட் லாஸில் இருக்கிறவங்க, ப்ரோட்டீன் நிறையா எடுத்துக்கணும்னு நினைக்கிறவங்களாம் இந்த மெத்து மெத்துன்னு இருக்க பச்சை பயிறு இட்லியை தாராளமாக எடுத்துக்கலாம். இட்லி பண்ணுறதுக்கு ஒரு கப் பச்சை பயிறு, ஒரு கப் இட்லி அரிசி, அரை கப் உளுந்து எடுத்துருக்கிறேன். பச்சை பயிரை மட்டும் நீங்கள் ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. உளுந்தையும் அரிசியும் மூணு மணி நேரம் ஊற வச்சா போதுமானது. நல்லா ஊறினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கோங்க. மிக்சியில் சேர்த்து அரைக்கிறனால நான் ஐஸ் வாட்டர் ஊற்றி அரைக்கிறேன். அப்போ தான் மாவு சூடேறாமல் இருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரத்தில் நல்லா புளிச்சிரும். இந்த அளவு புளிச்சதுக்கப்புறமா கலந்து விட்டுட்டு இட்லி ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இட்லி ஊற்றும் போது பார்த்தீங்கன்னா மாவை ரொம்ப கலக்க வேண்டாம், லைட்டாக கலந்தா இந்த மாதிரி நல்லா ஃப்ளஃபியாக இருக்கும். லைட்டாக கலந்துட்டு நம்ம இட்லி ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இட்லி வேக வைக்கிற டைம் பார்த்தீங்கன்னா நல்லா வெண்ணி கொதிச்சதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் பத்து நிமிஷம் வச்சு எடுத்திங்கன்னா இட்லி சூப்பராக தயாராயிரும். இப்போ இட்லி தயாராயிருச்சு. இந்த மாவில் இட்லி மட்டும் இல்லைங்க, தோசை ஊற்றினாலும் ரொம்ப நல்லா இருக்கும்.
இது.
பார்த்தீங்கன்னா குழந்தைங்க, ப்ரெக்னென்ட் லேடிஸ், டயபெட்டிக் இருக்கவங்க எல்லா வயதினருமே தாராளமாக எடுத்துக்கலாம். இட்லி பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு சாஃப்டாக மெத்து மெத்துன்னு இருக்குன்னு பாருங்க. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். உங்கள் வீட்டில் இட்லி தோசைக்கு ரெண்டு சட்னி வைக்கிற பழக்கம் இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்க. எங்கள் வீட்டில் பெரும்பாலான டயத்தில் இந்த மாதிரி ரெண்டு சட்னி வைக்கிற மாதிரி தான் இருக்கும். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.